சவுதி அரேபியாவை சேர்ந்த முகமது பர்காஷ் என்ற இந்த ஒரு மாபெரும் மனிதருடைய நான்காம் ஆண்டு நினைவு நாள்ல மக்களுக்கான பல நலத்திட்ட உதவிகளை செய்து கொடுத்து மருத்துவமனைக்கு தேவையான பல மருத்துவ உபகரணங்களையும் கொடுத்து ரத்த தான முகாம், கண் சிகிச்சை முகாம்களையும் அமைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகளையும் செய்ததோட மட்டும் இல்லாம இந்த ஒரு நினைவு தினத்துல வந்திருந்த பல்லாயிரம் குடும்ப மக்களுக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் வகை வகையான உணவுகளையும் அளித்து தன்னுடைய முதலாளியுடைய நினைவு தினத்தை இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்கதாக்குனது அந்த நிறுவனத்துல ஜெனரல் மேனேஜராக பணியாற்றக்கூடிய ஒரு தமிழர் தான் அப்படின்னு சொன்னா கேட்கற உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். சிதம்பரம் அருகே உள்ள கே ஆடூரை சேர்ந்த ஏ எஸ் சபாநாயகம் ஐயா தான் தன்னுடைய முதலாளியான முகமது பர்காஷ் அவர்களுடைய நினைவு தினத்தை போற்றக்கூடிய வகையில இப்படி ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்திருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து பல கஷ்டங்களை தாண்டி படித்து முடித்து சவுதி அரேபியாவில் உள்ள அல்பர்காஷ் என்ற நிறுவனத்துல நம்ம சபாநாயகம் ஐயா ஒரு கடைநிலை ஊழியராக பணியாற்றிட்டு வந்தாங்க. தன்னுடைய உழைப்பாலும் திறமையாலும் ஜெனரல் மேனேஜர் என்ற பணிக்கு வந்தபோது ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பல்லாயிரம் குடும்ப உறுப்பினர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்திலே வேலை வாய்ப்புகளை வழங்கி அவர்களையும் தன்னை போன்ற ஒரு பெரியவர்களாக்கி அழகு பார்த்திருக்காங்க நம்ம சபாநாயகம் ஐயா. இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாம அண்டை மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பல்லாயிரம் குடும்ப மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டிருக்குன்னா அதுக்கு நம்ம சபாநாயகம் ஐயா தான் மிக முக்கிய காரணமே. இப்படி இருக்க சூழல்ல தன்னுடைய முதலாளியான முகமது பர்காஷ் அவர்களுடைய நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை போற்றக்கூடிய வகையில அந்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பல கட்சி அரசியல் தலைவர்கள், பெரியவர்கள், ஏழை பாமர மக்கள் போன்ற எல்லாரையும் அழைத்து தன்னுடைய முதலாளிக்கான நினைவேந்தலையும் நடத்தினாங்க. அங்க வந்திருந்த பல்லாயிரம் குடும்ப மக்கள் எல்லாரும் நம்ம சபாநாயகம் ஐயாவை ஒரு கடவுளா பார்த்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று சென்றாங்க. முகமது பர்காஷ் என்ற ஒரு மாபெரும் மனிதர் நல் உள்ளம் கொண்ட ஒரே ஒரு சபாநாயகம் ஐயாவா தான் உருவாக்குனாங்க. ஆனா நம்ம சபாநாயகம் ஐயா இன்னைக்கு பல்லாயிரம் குடும்பங்கள்ல இருந்து பல்லாயிரக்கணக்கான சபாநாயகத்தை உருவாக்கி இருக்காங்க அப்படின்றத நினைக்கக்குள்ள இந்த காலத்திலயும் இப்படி எல்லாம் கூட மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் நமக்கே தோணுது.